نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. صدق الله العظيم. அல்லாஹுவின் பேரருளால் பதினெட்டாவது தராவீஹும் இருபத்தி மூணு ஜுஸ்வும் அல்லாஹுவின் கிருபையால் நிறைவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அன்பார்களே, இன்றைக்கு சூரா யாசின் ஓதப்பட்டது. யாசின் குறித்திருக்கிற ஒரு சில செய்திகளும், அதேபோல் இன்றைக்கு அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய வஃபாத்துடைய நாளாக இருப்பதால் அவர்கள் குறித்திருக்கிற ஒரு செய்தியும் நாம் இந்த தராவிகளை பார்க்க இருக்கிறோம். சூரா யாசின் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இறக்கப்பட்ட சூறாக்களில் ரொம்பவும் மகத்துவமான சூரா. மக்காவில் இறக்கப்பட்ட எண்பத்தி மூணு வசனங்களை கொண்ட சூரா யாசின். இது இறங்கியதே ஒரு அற்புதமாக இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே அன்றைக்கு தொழுது கொண்டிருந்தார்கள். குஃபார்கள் அதிகம் இருந்த இடம், தொழுதால் கூட அடி விழுகும் என்கிற அளவிற்கு இருந்த அந்த பூமியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருந்த போது சில குஃபார்கள் சேர்ந்து பெருமானாரை அடிப்பதற்காக வேண்டி புடைசூழ வந்தார்கள். அப்போது பெருமானாருக்கு இந்த யாசின் சூரா இறக்கப்பட்டது. அதை ஓதினார்கள். وَجَعَلْنَا مِنْ بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِنْ خَلْفِهِمْ سَدًّا. நாம் அந்த நபியை அந்த எதிரிகளுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒரு திரையாக இந்த சூறாக்களை நாம் ஆக்கி வைத்து விட்டோம். فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ. அவர்களை நாம் இதை போர்த்தி கொண்டு நாம் பாதுகாத்தோம், அவர்களால் அவரை பார்க்க முடியாமல் ஆக்கிவிட்டோம் என்று சூரா யாசினிலே அல்லாஹ் சொல்லுகிறான். பெருமானார் அந்த இடத்திலேயே தான் நிற்கிறார்கள். ஆனாலும் எதிரிகளுக்கு பெருமானார் தெரியவில்லை. அந்த அளவிற்கு சூரா யாசின் பெரும் பெரும் எதிர்ப்புகளை எல்லாம் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு சூரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த சூரா அப்போது இறக்கப்பட்டது. ஹதீஸுகளிலே சூரா யாசின் குறித்து நிறைய தகவல்கள் உண்டு. நாம் தெரிந்து கொள்வதற்காக வேண்டி இன்னலி குல்லி ஷையின் கல்பன் வ கல்புல் குர்ஆன் சூரா யாசின். ஒவ்வொரு பொருளுக்கும் அல்லாஹ் இருதயம் வைத்திருக்கிறான், கல்பு வைத்திருக்கிறான். குர்ஆனுக்கு அல்லாஹ் வைத்த கல்பு தான் சூரா யாசின் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னொரு ஹதீஸிலே யக்ரகு சூரத்துல் யாசின் அலா மௌத்தாக்கும், உங்களை விட்டு இறந்து போன மௌத்தாக்களின் மீது நீங்கள் சூரா யாசினை ஓதுங்கள், அது அவர்களுக்கு அளப்பெரிய கூலி தரப்படுகிறது என்று சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே வாமின் மையத்தின் தக்ரஉ அலைஹி சூரத்துல் யாசின் இல்லா ஹவ்வனல்லாஹு இலைஹி. யா எவர் ஒருவர் இறந்து போனவருடைய பக்கத்திலே உட்கார்ந்து சூரா யாசின் ஓதப்படுகிறதோ, அல்லது உயிர் போகுவதற்குண்டான அந்த கடைசி நேரத்தில், அந்த சக்கராத்துடைய நேரத்தில் யார் அவருக்கு யாசின் ஓதுகிறாரோ, ஹவ்வன் அல்லாஹ் இலஹி, அல்லாஹருடைய அதாபுகளை விட்டும் லேசாக்கி வைக்கிறான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சூரா யாசின் மட்டும்தான் எந்த நிய்யத்திற்கும் ஓதலாம், எந்த காரியத்திற்கும் ஓதலாம், எந்த இடத்திலேயும் ஓதலாம். இறந்து போனவர்களுக்கு ஓதுவது கூடும், புது வீட்டிலே உட்கார்ந்து ஓதுவது கூடும், வியாபாரத்திற்கு ஓதுவது கூடும், உன்னுடைய பாதுகாப்பிற்கு ஓதிக்கொள்வது கூடும், பரக்கத்திற்காக வேண்டி ஓதிக்கொள்வது கூடும். எங்கும் எதற்கும் சூரா யாசினை ஓதலாம். இது எதற்கு ஓதினாலும் அல்லாஹ் அதற்கு பரிபூர்ணமான கூலி கொடுப்பான். மன் தகல மகாபீர், எவர் ஒருவர் மண்ணறையிலே யார் ஒருவர் நுழைகிற போது ஃபகர அலைஹி சூரா யாசின், அந்த மண்ணறைக்குள்ளே நுழைகிற போது சூரா யாசினை யார் ஒருவர் ஓதி கொள்கிறாரோ, ஹுஃபிஃப அன்ஹும் யௌமைதின், அன்றைய நாள் முழுவதும் அங்கு அடங்கி இருக்கக்கூடிய மையத்தில் இருக்கக்கூடிய கபரில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேதனை லேசுபடுத்தப்படுகிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸிலே ஹுஃபிஃப அல்லாஹு அன்ஹு அதாபஹு, எந்த கபரிலே வேதனை நடத்தாலும் அல்லாஹ் அந்த வேதனையை தளர்த்துகிறான், லேசாக்குகிறான் என்றும் சொன்னார்கள். இறந்தவர்களுக்கு மட்டுமல்ல, உயிரோடு இறப்பவர்கள் இருப்பவர்கள் இதை ஓதினாலும் அவர்களுக்கு நன்மை பன்மடங்கு. மன் கரஅ சூரா யாசின் ஃபி லைலத்தின் குஃபர லஹு மா தகத்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேரத்தில் எவர் ஒருவர் சூரா யாசினை ஓதிவிட்டு படுப்பாரோ அவருடைய முந்திய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்த நிலையிலே அவர் படுக்கிறார் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன் கரஅ யாசின் ஃபின் நஹார், பகல் பொழுதிலே யார் சூரா யாசினை ஓதிக்கொள்வாரோ குலியத்து ஹவாயிஜஹு, அன்றைய நாளின் தேவைகள் அந்த சூரா யாசினை கொண்டு அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரவில் பாதுகாப்பும் பாவ மன்னிப்பும் பகலில் ரிசுக்கினுடைய விஸ்தீர்ணமும் இந்த சூறாவில் அல்லாஹ் தந்திருக்கிறான் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையாகும். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தவாம அலா கிராஅத்தி சூரா யாசின் குல்லு லைலத்தின், தொடர்ந்து ஒருவர் இரவிலே படுக்கைக்கு போகிற போது சூரா யாசினை ஓதி படுக்கிற வழக்கத்தை கொண்டிருக்கிறார். சும்மா மாத்த, ஒரு நாள் இரவிலே ஓதி விட்டு படுத்தவர் மௌத்தாகி விட்டார். மாத்த ஷஹீதா, அவர் ஷஹீதுடைய அந்தஸ்திலே அந்த மௌத்தை அல்லாஹ் வைப்பான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது சூரா யாசினை எந்த பகுதியில் எப்போது நாம் பயன்படுத்தினாலும் நன்மை பன்மடங்கு. மன் கரஅ சூரா யாசின் குதிப கதபல்லாஹு பி கிராஅத்திஹா கிராஅத்தில் குர்ஆன் அஷர மர்ராத்தின், எவர் ஒருவர் சூரா யாசினை ஓதுவாரோ அல்லாஹ் திருக்குர்ஆனுடைய பத்து தடவை ஓதிய நன்மைக்கு அல்லாஹ் ஈக்குவலாக அந்த நன்மை அந்த யாசின் சூறாவிலே வழங்கப்படுகிறது என்றும் சொன்னார்கள். சூரா யாசின் குர்ஆன் இறக்கப்படுவதற்கு முன்னால், ஏன் வானம் பூமி படைக்கப்படுவதற்கு முன்னால் அல்லாஹ் தாலா சூரா யாசினையும் சூரா தாகாவையும் ஓதினான் என்று ஹதீசுகளிலே பெருமானார் சொல்லுவார்கள். ஹதீஸ் இப்படி வருகிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கரஅ தாஹா வ யாசீன் கபுல அன் யகுலக ஹலுக பி அல்ஃபி ஆமின். ஆயிரம் வருஷத்திற்கு முன்பு வானத்தை படைக்கவில்லை, எந்த படைப்பினங்களையும் படைக்கவில்லை. அல்லாஹ் சூரா யாசீனையும் தாகாவையும் மட்டும் ஓதினான். பலம்மா சமிஅத்துல் மலாயிகா, இதை கேள்விப்பட்ட மலக்குமார்கள் அதனுடைய வார்த்தை நயங்களை பார்த்து மயங்கி சொன்னார்கள். மலக்குமார்கள் சொன்னார்களாம், குல்து தூபா லி உம்மதி யன்சிலு அலைஹிம் ஹாதா, அந்த உம்மத்திற்கு அல்லாஹ் நற்செய்தி சொல்லட்டும். யார் எந்த உம்மத்து இந்த ரெண்டு சூறாவையும் இறக்கப்பட்டு வைத்துக் கொள்ளப்படுகிறதோ, எந்த உம்மத்திற்கு அல்லாஹ் இந்த ரெண்டு சூறாவையும் இறக்கப் போகிறானோ அந்த உம்மத்துக்கு அல்லாஹ் நற்செய்தி சொல்லட்டும். ஓ தூபா, நல்வார்த்து உண்டாகட்டும். லி அஜ்வாஃப தஹ்மிலு ஹாதா, எந்த உம்மத்து இதை தங்களுடைய நெஞ்சத்திலே மனப்பாடமாக சுமந்து கொள்கிறதோ அந்த உம்மத்துக்கு அல்லாஹ் சுப செய்தி செய்யட்டும், வாழ்த்து செய்யட்டும். ஓ தூபா லி அல்சினதி தன்திகு பி ஹாதா, எந்த உம்மத்து இந்த ரெண்டையும் தங்களுடைய நாவுகளால் ஓதுகிறதோ அந்த கூட்டத்திற்கு அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும், நற்செய்தி சொல்லட்டும் என்று அப்போதே அவர்கள் வாழ்த்து சொன்னதாகவெல்லாம் சூரா யாசீனுடைய குறிப்புகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே சூரா யாசீன் என்பது சாதாரண சூரா அல்ல. நாம் தொடர்ந்து அந்த சூறாக்களை ஓதிக்கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு பிறை பதினேழு, இன்றைக்கு இரவு பதினெட்டு, இன்றைக்கு இரவில்தான் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா வஃபாத்தாகி அடக்கப்பட்ட நாள். நமக்கு தெரியும், ஹஜரத் ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த உம்மத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாய், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருமை மனைவியாய், இந்த உம்மத்திற்கெல்லாம் உம்முஹாத்தில் முஃமினாக ஒரு தாயாக மிகப்பெரிய அறிவு ஞானத்திலேயும் கல்வி ஆற்றலிலேயும் நினைவாற்றலிலேயும் தர்ம சிந்தனையிலேயும் ஹதீஸ் ஃபிக்ஹ் என்று சொல்லுகிற எல்லா மார்க்க ஞானங்களிலேயும் தேர்வு செய்யப்பட்ட ஒரு பெண்மணி என்று சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாளை மறுமையில் ஹவுலுல் கௌசர் என்கிற நீர் தடாகம் கொடுக்கப்படும். அந்த நீர் தடாகத்தில் தண்ணீர் கொடுக்கக்கூடிய பக்கத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு மட்டுமே இருப்பார்கள் என்றெல்லாம் அந்த சூராவினுடைய குறிப்புகளிலே காட்டப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருநூத்தி பத்து ஹதீசுகளை மனனம் செய்து இந்த உம்மத்திற்கு கொடுத்த மிகப்பெரிய மார்க்க மேதை. ஆண்களில் மட்டுமல்ல பெண்களிலும் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்க மேதையை உருவாக்கிவிட முடியும் என்பதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு மிகப்பெரிய சான்று. நமக்கு கிடைத்திருக்கிற மார்க்க சட்டங்கள், ஃபிக்ஹ் என்று சொல்லுகிற மசாயில் சட்டங்கள், வாரிசுரிமை சட்டங்கள் என்றெல்லாம் இந்த மார்க்கத்தில் என்னென்ன சட்டங்கள் இருக்கிறதோ அத்தனை சட்டங்களையும் மூன்றாக பங்கு வைத்தால் அந்த மூன்றில் ஒரு பகுதி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவின் மூலமாக இந்த உம்மத்திற்கு போடப்பட்ட பிச்சை என்று எழுதுவார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவிற்கு கல்வி ஞானத்தில் ஒரு மிகப்பெரிய தேர்வு உள்ள ஒரு பெண்ணாக இந்த உம்மத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை உருவாக்கினார்கள். என் வாழ்க்கையில் உள்ள ஹதீஸுகளில் நீங்கள் பார்க்க வேண்டுமா, படிக்க வேண்டுமா? என் வாழ்வினுடைய எல்லா ஹதீஸுகளையும் பாதியை என் சகாபாக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள், மீதி பாதியை என் மனைவி ஆயிஷாவிடம் தெரிந்து தெரிந்து கொள்ளுங்கள். நுபுவத்தினுடைய பாதி கல்வி என் மனைவி ஆயிஷா என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் சலாம் சொல்லி அனுப்பிய மனைவிமார்கள் ஒன்று ஹதீஜா அம்மாவுக்கு சலாம் வந்திருக்கிறது, இரண்டாவது ஆயிஷா அம்மா அவர்களுக்கு சலாம் வந்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா அம்மாவுடைய மடியில் படுத்திருக்கிற போதும் சரி, வகி வந்த பொழுது என்பது இந்த ரெண்டு மனைவியின் மடியிலே தான் வந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மடியில் இருக்கிற போது வகி வந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய ரூஹு போகிற போது ஆயிஷா அம்மாவுடைய மடியில் தான் ரூஹு போனது. இப்படி பல்வேறு சிறப்புகள் மனைவிகளிலே அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் கொடுத்தான். தயமத்தினுடைய சட்டம் வந்ததும் இவர்களால் தான். நீண்ட வரலாறு. ஆனாலும் தயம்மம் என்கிற மண்ணை வைத்து தொழுகலாம், ஒழு செய்யலாம் என்கிற சட்டத்தை வருவதற்கு காரணமாக இருந்தது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தது மட்டுமல்ல, இப்போது அடங்கி இருப்பதும் அது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹுடைய சொந்த வீடு. அது ரவுலா என்கிற ஒரு புனித பெயரோடு அழைக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட எட்டு வயதில் நிக்காஹ் செய்யப்பட்டு ஒன்பது வயதில் குடும்ப வாழ்க்கை மேற்கொள்ளப்பட்டு ஹஜரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகிற போது அன்னை ஆயிஷா அம்மாவுக்கு பதினெட்டு வயசு. பதினெட்டு வயசிலே விதவையானார்கள். நமக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களை ரசூலுல்லாஹுக்கு பிறகு யாரும் நிக்காஹ் செய்து கொள்ளக்கூடாது. நமக்கு அவர்கள் தாயை போல. கிட்டத்தட்ட பதினெட்டு வயதிலே அவர்கள் விதையான விதவையானார்கள். அறுபத்தி ஏழு வயதில் தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத்தானார்கள். இடைப்பட்ட நாற்பத்தி ஒன்பது வருஷம் ஹதீஸுகளை, குர்ஆனுடைய தஃப்சீர்களை மாணவர்களுக்கு திரைக்கு பின்னால் உட்கார்ந்து ஆயிஷா அம்மா அவர்களிடத்தில் படித்த சகாபாக்கள் நிறைய பேர். பெரும் பெரும் தாபியன்கள், தபா தாபியன்கள் எல்லாம் ஆயிஷா அம்மாவிடத்திலே படித்த ஆலிம்களாக உருவெடுத்திருக்கிறார்கள் என்பது மனைவிமார்களிலேயே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மட்டும் இந்த சிறப்பு அம்சம். நமக்கெல்லாம் தெரியும், உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் எந்த சட்டம் அஜெண்டாவாக அது குறிப்பில் நடைமுறைக்கு படுத்த வேண்டும் என்றால் ரெண்டு பேருடைய கையெழுத்து அவசியம் இருக்க வேண்டும். அதில் ஒருத்தர் கையெழுத்து இல்லைனாலும் கூட அந்த சட்டம் அமலுக்கு வராது. அதில் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹதி அதாவது தப்சீர் கலையிலே மிகப்பெரிய உயர்ந்த இப்னு அப்பாஸ் அவர்கள் கையெழுத்து போடணும். ரெண்டாவது ஆயிஷா அம்மா.
ஹதீஸுகளை எல்லா கல்விகளையும் சார்ந்தவர்கள். இந்த ரெண்டு பேருடைய ஒப்பீனியன் இருந்தால் மட்டுமே அந்த சட்டம் நடைமுறைப்படும் நடைமுறைப்படுத்தப்படும் என்கிற இந்த விஷயம் அன்னை ஹஜரத் உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலிருந்து தொன்று தொட்டு வந்தது. அப்படி எல்லா கல்வி ஞானத்திலேயும் கைதேர்ந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த ரமலானுடைய இந்த இரவில் தான் வஃபாத்தானார்கள், அடக்கம் செய்யப்பட்டார்கள். அந்த ஜனாசாவை ஹதீஸுகளை மேதையாக இருக்கிற அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான் இன்னொரு ஹதீஸ்களை மேதையாக இருக்கிற ஆயிஷா அம்மாவுக்கு தொலை வைத்தார்கள். அந்த இரவு நேரத்தில் ஜன்னத்துல் பக்கியிலே அடக்கமும் செய்யப்பட்டார்கள். அவர்களுக்காக நாம் தொடர்ந்து ஒரு யாசின் ஓதுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய பெண்களையும் ஆயிஷா அம்மா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கல்வி ஆற்றலை போல், தக்குவாவை போல், ஒழுக்கத்தை போல் அல்லாஹ் நம் பெண்களையும் மேம்படுத்தி தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.